லாஸ்ட் மந்த் வந்து பூரி ஜெகநாத் டெம்பிள் போயிட்டு வந்தோம். ரொம்ப கண்கொள்ளா காட்சி. இங்கேருந்து நேராக புவனேஸ்வர் போயிட்டோம். புவனேஸ்வர்லேருந்து அப்புறம் பூரிக்கு போனோம். பூரி வந்து ரொம்ப அழகான ஒரு ஊர். அந்த பூரி போகும்போது முதல்லயே மங்களாதேவி டெம்பிள். பூரி வந்து ஆதி காலத்துலேருந்தே ஒரு சிறந்த கோயில், புராணமான கோவில். நம்ம நூற்றி எட்டு திவசங்களும் ஒன்றாக இருக்குது, சார்தாம்லேயும் ஒன்றா இருக்குது. அதை பார்க்கக்கூடிய அந்த கோவிலை வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான அந்த கோவில். எல்லாரும் வந்து அதை ஒரு தடவை கட்டாயம் பார்க்கணும். ரொம்ப கூட்டங்க, ஆனால் சாத்திய கூட்டம். கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணி நல்லா பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப இந்த கூட்ட நெரிசலில் நம்மள மாதிரி சில பேருக்கெல்லாம் அது வந்து மேக்கப். திருப்பதியில் எவ்வளோ அழகாக லைனாக விடுறாங்களோ அதே மாதிரி அங்கே அரேஞ்ச் பண்ணி விட்டாங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். சரி வாங்க, அந்த ஊர் எப்படி வந்தது, அதனோட வரலாறு என்ன, அந்த ஊரோட ரத யாத்திரை எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்போம். ஓகேவா? ஜெய் ஜெகநாத். பூரி ஜெகநாதர் யாத்திரை, ரத யாத்திரை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூரி ஜெகநாதர் உலக பிரசித்தி பெற்ற இந்த ரத யாத்திரை வருடந்தோறும் இந்த ஜூலை மாதத்தில் விசேஷமாக நடைபெறும். அந்த எல்லா கோயிலும் இருப்பது போல் அந்த மூர்த்திகள் இங்கு வித்தியாசமாக காணப்படுகிறது. எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும், ஏன் இந்த விஷ்ணுனாக்கா நம்ம வந்து நாலு கை வச்சிருந்து சங்கு சக்கரத்தோடு இருப்பாரு, ஆனா இவங்க மாத்திரம் இங்க இருக்கிற கோவில்ல ஜெகநாதர், பலபத்ரர், சுபத்ரா மூணு பேரும் இருக்காங்க. ஆனா மூணு பேரோட உருவமும் வித்தியாசமாக இருக்கிறது. ஏன் இப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். இதுக்கு என்னன்னு ஒரு நம்ம இந்த புராண கதையை பார்க்கலாம். பூரி ஜெகநாதர் கோயிலின் தோற்றம் எப்படி உண்டாகுது, இந்த கோயில் எப்படி உண்டாச்சுன்னு பார்க்கலாம். ஒரு வேடன் வந்து கிருஷ்ணனை துவாரகையில வந்து அம்பு இது கொண்டுட்டாருங்க இல்லையா? அவரை வந்து மரணம் அடைஞ்ச உடனே அவர் வந்து துவாரகையில எரிச்சிட்டாங்க. அப்பொழுது வந்து பூரி மன்னர் இந்திரப்தியனன் கனவில் கிருஷ்ண பரமாத்மா தோன்றி என்ன சொல்றாருன்னா, பூரி கடல்ல வந்து ஒரு பொருள் மிதந்து வருது, அதை கொண்டு ஒரு சிலை செய்யுமாறு பெருமாள் கூறினார். அந்த ராஜாவும் போய் பார்த்தான், அந்த மரக்கட்டை மிதந்து வந்தது. மன்னரின் ஆணைப்படியே காவலர்கள் வந்து என்ன பண்ணாங்க, அதை எடுத்துக்கொண்டு வந்து மன்னரிடம் ஒப்படைத்தார்கள். மன்னர் அந்த மரக்கட்டைகளுக்கு பூஜைகள் எடுத்து தச்சர்களை அழைத்தில் அதில் கிருஷ்ணர், பலராமர், சுபத்ராவின் சிலைகளை செய்யும்படி கூறினார்கள். தச்சர்களின் சிலை தலைவர் சிலை செய்வதற்காக அந்த மரத்தில் உளியை வைத்த போது உளி உடைந்து விட்டது. அப்பொழுது பெருமாள் ஒரு தச்சன் போல் வேடமணிந்து மன்னன் முன் தோன்றினார். இருபத்தோரு நாட்களுக்குள்ள இந்த நான் வேலையை முடிச்சு தரேன், அதுவரை வேலை செய்யும் முறையை நான் அந்த இருக்கிற ரூம் வந்து யாரும் திறக்கக்கூடாது என்று கூறினார். மன்னரும் அந்த சரின்னு சொல்லிட்டார். பஞ்சு நாள் அந்த அறையிலிருந்து தொடர்ந்து உளியின் ஒலி கேட்டுக்கொண்டிருந்தது. சிலை செய்யும் பணிகள் சிறப்பாக நடப்பதாக மன்னன் எண்ணினான். இதை அடுத்து மூன்று நாட்கள் சிலை செய்யும் அறையிலிருந்து ஒளியின் ஒளி ஒளி எதுவும் அந்த வராதனால இவங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துடுது. தச்சன் தூங்கி விட்டான் என மன்னிய மன்னன் அவசரப்பட்டு கதவை திறந்து விட்டாராம். உடனே தச்சர் கோபமடைந்தார். மூன்று நாட்கள் ஒளியின் ஒளி வரவில்லை என்றதும் எனது அரைக்கதவை திறந்து விட்டாய், எனவே அந்த கோயில் உள்ள மூன்று சிலைகளும் அரை குறையாக இருக்கும், அப்படியே இருந்தாலும் பரவாயில்லை, அப்படியே பிரதிஷ்டை செய்துவிடு. அந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் சிலையை பார்த்தவுடன் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செல்வார்கள் என்று அருள் பாவித்தார். அந்த அலையில் ஜெகநாதர், பலராமன், சுபத்ரா ஆகிய மூன்று சிலைகளும் முழுமை பெறாமல் இருந்த நிலையில் மன்னர் பிரதிஷ்டை செய்தார். இப்படிதாங்க அந்த கோவில் உருவானது. அந்த கோவிலில் இருக்கிற சிலைகள் ஏன் இப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம் இல்லையா? இதுதான் காரணம். இப்போ பூரி ரத யாத்திரை பற்றி நம்ம படிப்போம். ரத யாத்திரை அல்லது தேர் திருவிழா என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து வருஷந்தோறும் ஜூன்ல ஜூலை மாதத்துல வருது. உலகளவில் இது பெரிய விழா. வெளிநாட்டவர்கள் எல்லாரும் இங்கே வராங்களா இந்த தேர் திருவிழா பார்க்கறதுக்கு. இது வந்து சமத்துவத்தையும் ஒருங்கிணைப்பையும் குறிக்கிறது. தெய்வீகத்தை ரசிக்க மக்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த நாளில் வந்து மூன்று தெய்வங்கள், அதாவது என்னன்னாக்கா பலராமர், கிருஷ்ணர், சுபத்ரா எல்லாரும் வந்து அந்த தேர்ல தனித்தனி தேர்ல வராங்க. அந்த பெரு பகவானெல்லாம் வந்து பூரி நாள்ல ஒவ்வொரு தெருவுலையும் வழியா போகும். எனவே எல்லாரும் அதை தரிசனம் பண்ணி சந்தோஷப்படலாம். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு தேர். பலபத்ரின் தேருக்கு பதினாறு சக்கரங்களும் ஜெகநாத தேருக்கு பதினெட்டு சக்கரங்களும் உள்ளது. அதே போல் சுபத்ரையின் சக் தேருக்கு பதினாலு சக்கரங்கள். ஜெகநாதர் கோயில் நாட்டின் புனிதமான கோயில் என்று நம்பப்படுகிறது. ஒடிஸ் ஒரிசாவின் முக்கிய நகரமான பூரியில் ரத யாத்திரை செய்யப்படுகிறது. அதாவது அந்த தேர்ல என்னன்னா கிருஷ்ணர் ஜெகநாதர் வந்து அவர் மதுராக்கு போறதாக நம்புறாங்க. அவருடைய ஆசையை நிறைவேற்றுக்கிறதாக வருந்தோறும் இந்த விழாவை நடத்துறாங்க. இந்த விழாவில் பக்தியுடன் கலந்து கொண்டால் பிறப்பு மற்றும் இறப்பு கட்டத்தில் இருந்து விடுபடுவதாக, மோட்சம், அதாவது மோட்சம் கிடைக்கிறதாக நம்புறாங்களாம். இஸ்லாமியர்களும் இதுல கலந்துக்கிறாங்க. எப்படி இந்த தேர் திருவிழா நடக்கிறது பார்க்கலாம். ஜெகநாதர் கோயிலிருந்து குண்டிச்சா கோயில் பக்தர்கள் அந்த மூன்று தேரையும் எடுத்து செல்றாங்க. பின்ன தேர்கள்ல வந்து அழகா சுவாமிகள்லாம் ஏழை பண்ணி முதல்ல வந்து ஸ்நான பூர்ணிமா பண்றாங்க. இந்த தேர் திருவிழா நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஊர்ல ஜேஷ்டாபிஷேகம்ன்றாங்களே, ஆணி திருமஞ்சனம், அதே மாதிரி அந்த பௌர்ணமி அன்னைக்கு ஸ்நான பூர்ணிமா. இந்த மூன்று சிலைகளும் வந்து நூத்தி எட்டு குளத்துல வந்து வழக்கமா நம்ம ஊர்ல எல்லாம் குளிப்பாட்டுறாங்க இல்லையா, அது மாதிரி அபிஷேகம் பண்றாங்க. அது ஊர்வ நாள் வரைக்கும் தனியாக வைக்கிறாங்க. இந்த நிகழ்வு அன்சாரா என்று அழைக்கப்படுகிறது. ஒடிஸ் ஒரிசாவின் அரசு வாரிகளே பஹாராவின் சடங்குகளை நடத்துகிறார். சேர பஹாரா நிகழ்வின் போது அரசன் பெருமாளை தூக்கிண்டு வந்து தேர்ல நிறுத்துறாராம். இப்போ இந்த பூரி எப்படி போகலாம் அப்படின்னு சொன்னாக்கா, பூரி நகரம் வந்து சிறப்பான இது. புவனேஸ்வர்லேருந்து ஒரு பத்து பதினஞ்சு இடைவெளியில் பேருந்து மூலனால போகலாம். விசாகப்பட்டினம் கொல்கத்தாவிலேருந்து நேரடி பஸ்ஸும் இருக்குது. அது மாதிரி விமானம் மூலமாக பூரி நகருக்கே நிறைய ஃப்ளைட் இருக்குது. அது மாதிரி நீங்கள் வந்து பூரிக்கு போங்க, பூரி ஜெகநாதர் பாருங்கள். அது வந்து உலக மகா அதிசயம். அதை பார்க்கும்போது அந்த பூரி ஜெகநாதர், ஜெகநாதர் என்பது என்ன, உலகத்துக்கே அதிபதி இல்லையா? அந்த ஜெகநாதரை பார்த்து அவர் அருள் பெறுங்க. வாழ்க வளமுடன்.